இன்றைக்கி மிளகு காளான் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 200 கிராம் காளான் எடுத்துருக்கேன். இதை நல்லா மேலே உள்ள தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கேன். இதில் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. இன்றைக்கி 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தக்காளி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, அதனால் வெங்காயம் கூட கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய், இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன், பெப்பர் ஒரு 3 ஸ்பூன். சின்ன ஸ்பூனுக்கு தான் நான் 3 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காளான் கொஞ்சம் வேகட்டும். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிட்டு காளான் கொஞ்சம் வெந்து வருது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லி இலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பெப்பர் காளான் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப சுலபந்தான், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.